அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். திடநிலைமை பாடத்திலிருந்து ஒரு எளிய கனசதுர அமைப்பின் பொதிவுத்திறன் இந்த பாடப்பகுதியை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒரு எளிய கனசதுர அமைப்பு எப்படி உருவாகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அந்த எளிய கனசதுர அமைப்போட பொதிவுத்திறனை எப்படி கணக்கிடுறது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற இந்த அமைப்பு தான் எளிய கனசதுர அமைப்பு. இதில் நம்ம முக்கியமாக என்ன பார்க்கணும் அப்படின்னா, ஒரு ஒரு அடுக்கில் இருக்கிற கோலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போது இதுதான் முதல் அடுக்கு, சரியா? இப்போ ரெண்டாவது அடுக்கை பாருங்க. முதல் அடுக்கில் இருக்கிற கோலங்களுக்கு நேர் மேலாக அவங்க அமைஞ்சிருக்காங்க. ஸோ ஒரு ஒரு கோலத்துக்கும் கரெக்டாக மேலே வர்ற மாதிரி அடுத்த கோலங்கள், அதாவது மேல் அடுக்கில் இருக்கிற கோலங்கள் இருக்குது. இது ரெண்டாவது வரிசை, இது மூணாவது வரிசை. மூணாவது வரிசையில் இருக்க கோலங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. ரெண்டாவது வரிசையில் இருக்கிற கோலங்களுக்கு நேர் மேலே வர்ற மாதிரி இருக்கு. இந்த மாதிரி எல்லா அடுக்குலையும் எல்லா திசைகள்லையும் இந்த கோலங்கள் வரிசையாக வர்ற மாதிரி தான் இந்த எளிய கனசதுர அமைப்பு அமைஞ்சிருக்கு. அப்போது நல்லா பாருங்களேன், ஒரு ஒரு கோலத்துக்கு மேலே ஒரு கோலம், கீழே ஒரு கோலம், லெஃப்டில் ஒரு கோலம், லெஃப்டில் ஒரு கோலம், ரைட்டில் ஒரு கோலம், முன்னாடி ஒரு கோலம், பின்னாடி ஒரு கோலம். ஸோ ஒரு ஒரு கோலமும் மேலே ஒன்று, கீழே ஒன்று, ரைட்டில் ஒன்று, லெஃப்டில் ஒன்று, முன்னாடி ஒன்று, பின்னாடி ஒன்று, மொத்தம் 8 கோலத்தை நேரடியாக தொட்டுக்கிட்டு இருக்கிறதுனால ஒரு ஒரு கோலத்தோட அணைவு எண் இந்த எளிய கனசதுர அமைப்பில் 8. இந்த எளிய கனசதுர அமைப்போட பொதிவு திறனை இப்போ நம்ம கணக்கிட போகிறோம். பொதிவு திறன்னா என்ன? இப்போ நம்ம ஒரு ஸ்வீட் கடைக்கு போகிறோம், அங்கே லட்டு வாங்க போகிறோம். நீங்கள் வாங்குகிற லட்டை கடைக்காரர் ஒரு டப்பாவில் போட்டு தருவார். ஒரு 1/4 கிலோ லட்டு வாங்குறோன்னு வச்சுப்போமே, ஒரு 4 லட்டு இருக்குது. அதை சின்னதாக ஒரு டப்பாலையும் பேக் பண்ணி தர முடியும், பெருசாக ஒரு டப்பாலையும் பேக் பண்ணி தர முடியும். ஆனால் கடைக்காரர் அந்த 4 லட்டு பத்துற ஒரு டப்பாவில் தான் நமக்கு பேக் பண்ணி தருவார். பட் புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன், சப்போஸ் அதை ஒரு சின்ன டப்பாவில் பேக் பண்ணால் கரெக்டாக நல்லா பேக் ஆகியிருக்கும் இல்லையா? அப்போ அந்த டப்பாவில் பார்த்தீங்கன்னா காலி இடம் கம்மியாக இருக்கும், லட்டு நிறைய இடத்த பிடிச்சிக்கும். இது ஒரு வகை. சப்போஸ் கொஞ்சம் பெரிய டப்பாவில் அதே 4 லட்டை போட்டு பேக் பண்ணி தராருன்னா காலி இடமும் அதிகமாக இருக்கும், லட்டு பிடிச்சிக்கிற இடம் கம்மியாக இருக்கும், இல்லை ஈக்குவலாக கூட இருக்கலாம். ஸோ இதை தான் நம்ம பொதிவு திறன்னு சொல்கிறோம். எந்த அளவுக்கு ஒரு அலகு கூட்டில் இந்த அணுக்கள் நிரப்பப்பட்டுள்ளன அப்படிங்கிறது தான் பொதிவு திறன்.
அப்போது அந்த எளிய கனசதுர அமைப்பில் இருக்கிற எல்லா கோளங்களும் எடுத்துக்கிற ஒட்டுமொத்த கன அளவை தான் நம்ம பொதிவு திறன்னு சொல்கிறோம். அதை எப்படி கணித ரீதியாக கணக்கிடுறது? அதுக்கு நம்ம இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணணும். பொதிவு திறன் அல்லது பொதிவு பின்னம் is equal to, இப்போ அலகு கூடு வந்து கனசதுர அமைப்பில் இருக்கும் இல்லையா, அந்த அலகு கூட்டோட கன அளவு. இப்போ வந்து லட்டு பேக் பண்ணுற டப்பா இருக்குல்ல, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் அலகு கூட்டின் கன அளவு. அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணுறோம், அந்த டப்பாக்குள்ளே கோலங்களை போடுறோம்ல, அதே மாதிரி அலகு கூட்டில் யார் இருக்கிறா? கோலங்கள் இருக்குது. ஸோ மொத்தமாக எவ்வளவு கன அளவு, அது அலகு கூட்டோட கன அளவு. அதில் கோலங்கள் இருக்குது, அவங்களோட கன அளவு. அதாவது எத்தனை கோலம் இருக்கோ அத்தனை கோலம் பிடிச்சிட்டு இருக்க மொத்த கன அளவு. அதை மேலே போட்டு 100ஆல் பெருக்கிறப்ப நமக்கு பொதிவு திறன் கிடைக்கும். முதல்ல இந்த ஃபார்முலாவில் கீழே இருக்கிற அலகு கூட்டோட கன அளவை நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்போ அலகு கூடு அப்படின்னு சொல்கிறப்ப இந்த மாதிரி ஒரு கனசதுர, எளிய கனசதுர அமைப்பாக தான் அந்த அலகு கூடு இருக்குது. அப்போது ஒரு எளிய கனசதுர அமைப்பில் எல்லா பக்கங்களும், அதாவது பக்கங்கள்னு சொல்கிறதோட இதை விளிம்பு, இதெல்லாம் விளிம்பு, இதை விளிம்பு நீளம்னு சொல்லலாம். இந்த தொலைவை விளிம்பு நீளம்னு சொல்லலாம். இந்த விளிம்பு நீளத்தை ஏன்னு நம்ம குறிப்பிடுறோம். ஒரு எளிய கனசதுர அமைப்பில் நீங்கள் பாருங்கள், எல்லா விளிம்பு நீளங்களோட அளவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால தான் இதை எளிய கனசதுரம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஒரு எளிய கனசதுரத்திற்கான கன அளவிற்கான வாய்ப்பாடு என்னது? A into A into A which is A cube. அலகு கூட்ட கனசதுரமாக இருக்குது, அலகு கூடு இங்கே. இந்த கனசதுரத்தோட விளிம்பு நீளத்தை நம்ம ஏன்னு குறிப்பிடுறோம். அப்போது அந்த கனசதுரத்தோட கன அளவு எப்படி நம்ம கணக்கிடுறது? A into A into A which is equal to A cube. இப்போ இந்த ஃபார்முலாவில் பாருங்க, அலகு கூட்டின் கன அளவு கண்டுபிடிச்சிட்டோமா? அதாவது கனசதுரத்தின் கன அளவு தான் அலகு கூட்டின் கன அளவு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ ஒரு அலகு கூட்டில் உள்ள கோளங்களின் மொத்த கன அளவு கண்டுபிடிக்கணும். அப்போ எத்தனை கோளம் இருக்குன்னு தெரியாது நமக்கு. முதல்ல ஒரு கோளத்தோட கன அளவை கண்டுபிடிச்சிடலாம். கோளம் அப்படின்னு சொல்கிறப்ப அதோட ஆரம் வந்து ஆர், சரியா? கோளத்தின் கன அளவிற்கான ஃபார்முலாவை நீங்கள் 10th ஸ்டாண்டர்டில் படிச்சிருப்பீங்க, which is 4/3 pi r cube.
இந்த ஃபார்முலாவில் பாருங்கள், கீழே அலகு கூட்டின் கன அளவு இருக்குது, நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம் ஏ கியூப்னு. இப்போ நம்ம கோளத்தோட கன அளவை தான் கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு ஃபார்முலாவை நம்ம எழுதிட்டோம் 4/3 பை ஆர் கியூப்னு. ஆனால் கீழே ஏ கியூப் இருக்கிறதுனால மேலேயும் இந்த ஆர் கியூபை in terms of A cube நம்ம எழுதணும். அப்போ தான் கீழே இருக்க ஏ கியூபும் மேலே ஏ கியூப் வந்துச்சுன்னா கேன்சல் ஆகும். என்ன சொல்ல வரேன்னா, இந்த ஆரத்தை விளிம்பு நீளமாக நம்ம கன்வெர்ட் பண்ணணும். முடியுமா? இப்போ இந்த மாடலை பாருங்கள். இது ஒரு எளிய கனசதுர அமைப்பு. இப்போ இதில் வந்து ஃபுல்லாக ஸ்பியர்ஸாக கோலங்களாக இருந்தாலும் கூட இது பார்த்திங்கன்னா ஒரு வடிவத்தில் எளிய கனசதுர அமைப்பில் தான் இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இந்த சென்டர்லேருந்து இப்படி நம்ம போடலாம், எல்லா பக்கத்துலேயும் ஒரு சதுரத்தை போடலாம் இல்லையா? அப்போனா என்ன அர்த்தம்? இந்த கோலத்தோட மையப்பகுதியும் மையப்புள்ளியும் இந்த கோலத்தோட மையப்புள்ளியையும் நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா விளிம்பு நீளமாக ஆகிடும். கரெக்டாக? உங்களுக்கு இங்கே படமாக போடுறேன் பாருங்கள். ஒரு பக்கத்தில் இருக்கிற இரண்டு கோலங்கள் அதோட மையப்புள்ளிங்களை நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா அது வந்து விளிம்பு நீளம். அப்போ இந்த புள்ளியிலேருந்து இந்த புள்ளி வரைக்கும் இருக்கிற நீளம் வந்து ஏ. கரெக்டாக விளிம்பு நீளம் தானே, எல்லாத்தையுமே விளிம்பு நீளம் எல்லாத்தையுமே ஏன்னு குறிப்பிடுவோம். ஆனால் கோலத்தை வச்சு பாருங்களேன், இந்த கோலத்தோட ஒரு ஆர் இங்கே இருக்குது, இந்த கோலத்தோட ஒரு ஆர் இங்கே இருக்குது. So A is equal to 2R. கரெக்டாக? இப்போ R is equal to A by 2. இப்போது இந்த ஆரை எடுத்துகிட்டு அதுக்கு பதிலாக இந்த ஏ பை 2வை நான் சப்ஸ்டியூட் பண்ண போகிறேன். அப்போ 4/3 இன்ட்டு பை இன்ட்டு ஆருக்கு க்யூப் இருக்குது, அதனால ஏ பை 2வை 3 தடவை போட்டுடுறேன். ஏ பை 2 ஹோல் க்யூப்னு போடாமல் 3 தடவை போட்டுடுறேன். அப்போ எனக்கு ஒரு ஸ்டெப்பு வந்து ஈஸியாகிடும். இப்போ நான் கேன்சல் பண்ணுறேன். இந்த 2 2 4, ரைட்டாக? ஏ க்யூப் இருக்குது, பை ஏ க்யூப் மூவி 2 6. So this is equal to pi இருக்குது, பை போட்டுட்டேன், ஏ க்யூப் பை 3 2 6. ஸோ இதுதான் ஒரு கோளத்தோட கன அளவாக நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். எளிய கனசதுர அலகு கூட்டில் எத்தனை கோளம் இருக்கோ அத்தனை கோளமும் இந்த கன அளவை எடுத்துக்கும். சரியா? அப்போது அந்த எத்தனை கோளம் இருக்குது அப்படிங்கிறது வேணும். இப்போ இதுதான் ஒரு எளிய கனசதுர அமைப்பு. இப்போ பார்க்குறதுக்கு எத்தனை கோளங்கள் இருக்குது? 8 கோளங்கள் இருக்குது. ஆனால் இப்போ நான் சொன்னேன், நான் இதோட மையப்புள்ளி, இப்போ இதுதான் மையப்புள்ளி, இதோட மையப்புள்ளினா இங்கேருந்து இது வரைக்கும் தான்.
அந்த எளிய கனசதுர அமைப்பு. அப்போ மீதி பாருங்கள், கோலத்தோட மீதி பக்கம்லாம் வெளியில் நீட்டிகிட்டு இருக்கு. அப்போனா என்ன அர்த்தம்? இந்த அலகு கூட்டோட பக்கத்தில் இருக்கிற அலகு கூட்டுக்கு உள்ள இந்த கோலங்கள்லாம் இருக்குன்னு அர்த்தம். அப்போ மொத்தமாக ஒரு கோலம் மூலையில் இருக்கிற ஒரு கோலம் இல்லை 8 மூலையில் இருக்கிற 8 கோலமும் ஒரு அலகு கூட்டுக்கு உள்ளே இல்லை, ஒரு குறிப்பிட்ட பகுதி தான் இருக்குது. அது 1/8 பகுதி. அதை வச்சு ஒரு எளிய கனசதுர அலகு கூட்டில் உள்ள மொத்த அணுக்களின் எண்ணிக்கையை நம்ம ஏற்கனவே கணக்கிட்டிருக்கோம். அந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஸோ ஒரு எளிய கனசதுர அமைப்பில் ஒரு அலகு கூட்டில் உள்ள மொத்த கோலங்களின் எண்ணிக்கை 1 அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். அப்போ ஒரு கோலம் இருக்குது, pi a cube by 6. So ஒன்றால் பெருக்குன்னா அதே தான் வரப்போகுது. அப்போ மொத்த கோலங்களோட pi a cube by 6. ஒரு எளிய எஸ்சினா எளிய கனசதுர அலகு கூட்டில் இருக்கிற கோலங்களோட மொத்த கன அளவு. ஏன்னா ஒரு அணு தான் இருக்குது, அதனால ஒன்றால் பெருக்கிறப்ப பை ஏ கியூப்ஸ் பை 6ன்னு நமக்கு கிடச்சிடுது. இப்போ நம்ம அலகு கூட்டோட கன அளவையும் கண்டுபிடிச்சிட்டோம், ஒரு எளிய கனசதுர அலகு கூட்டில் இருக்கிற கோலங்களோட மொத்த கன அளவையும் கண்டுபிடிச்சிட்டோம். அப்படியே டைரெக்டாக ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். இதுதான் அந்த ஃபார்முலா. அந்த ஃபார்முலாவை நான் திருப்பி எழுத போகிறதில்ல. ஸோ ஒரு அலகு கூட்டில் இருக்கிற கோலங்களோட மொத்த கன அளவை எழுதிட்டு அலகு கூட்டின் கன அளவால் வகுத்து 100ஆல் பெருக்கணும். அப்போது மேலே நான் pi a cube by 6 போட்டுடுறேன். பை அலகு கோட்டோட கன அளவு ஏ கியூப் இன்ட்டு 100. இப்போ இந்த ஏ கியூபையும் ஏ கியூபையும் நம்ம கேன்சல் பண்ணிடலாம். அப்போ which is equal to என்ன இருக்குது? Pi by 6 into 100. கரெக்டாக? பைக்கு 3.14 போட்டுருங்க, இன்ட்டு 100 பை 6 போடுங்க. இதை ரஃப் ஒர்க் பண்ணுங்கள், உங்களுக்கு ஆன்சர் 52.38% வரும். இதுதான் ஒரு எளிய கனசதுர அலகு கூட்டோட பொதிவு திறன் அல்லது பொதிவு பின்னம். அப்போது இந்த மதிப்புலேருந்து பாருங்கள், 52.38% தான் வந்திருக்கு. பொதிவு பின்னம்னா என்னது? அந்த அலகு கூட்டில் கோலங்களால் எவ்வளவு இடம் ஆக்கியபை பண்ணியிருக்கு, ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு, எவ்வளவு இடம் அந்த அலகு கூட்டில் கோலங்கள் எடுத்துட்ருக்கு அப்படின்னு பார்த்தா 52.38%. அப்போ கிட்டத்தட்ட 100ல் பாதி இருக்குது. அப்போ மிச்சம் இருக்கிற 47.62, அதாவது இந்த மதிப்பை நீங்கள் 100ல் கழிங்க, 52.38, 2, 6, 7, 4. 47.62% காலி இடமா தான் இருக்குது. இதுதானே எளிய கனசதுர அலகு கூடுன்னு பார்த்தோம். பாருங்கள் எவ்வளோ காலி இடம் இருக்குது. சரியா தெரியுதா உங்களுக்கு எவ்வளோ காலி இடம் இருக்குது பாருங்கள். அதை தான் கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி காலி இடமா தான் இருக்குது. 52.38% இடம்தான் ஒரு எளிய கனசதுர அலகு கூட்டில் கோலங்களால் நிரப்பப்பட்டுள்ளது.